அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தில் உள்ள அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. ஆமென். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இன்றைய நாளின் தியானத்திற்காக நாம் எடுத்துக்கொண்ட இறை வார்த்தை புனித பவுல் கொரிந்தியருக்கு எழுதிய முதல் திருமுகம் 14ஆம் அதிகாரம் 20வது இறை வார்த்தையின் இரண்டாவது வரியின் முதல் பகுதி. தீங்கு செய்வதில் குழந்தைகள் போல இருங்கள் என்று புனித பவுல் இங்கு எழுதுகிறார். சிறு குழந்தைகள் போல் கள்ளம் கபடற்ற இதயத்தோடும் மாசற்ற இதயத்தோடும் நாம் வாழும் போது பிறருக்கு தீமை செய்ய மாட்டோம், மாறாக பிறருக்கு நன்மையே செய்து வாழ்வோம் என்று புனித பவுல் ஒரு அழகான கருத்தை இந்த இறை வார்த்தைகளில் பதிவு செய்கிறார். சிறு குழந்தைகள் போல் கள்ளம் கபடற்ற இதயத்தோடு மாசற்ற இதயத்தோடு நாம் வாழும் போது பிறருக்கு நன்மையே செய்து வாழ்வோம். எனவேதான் மாசற்ற இதயத்தோடும் கள்ளம் கபடற்ற இதயத்தோடும் வாழ்கிற இந்த சிறு குழந்தைகளுக்கே விண்ணக ராஜ்யம் உரியது என்று ஆண்டவர் இயேசு சொல்வதாக இறை வார்த்தைகள் அமைந்திருக்கின்றன. அன்பார்ந்த சகோதர சகோதரிகளை, சிறு குழந்தைகள் போல் மாசற்ற கள்ளம் கபடற்ற இதயத்தோடு நாம் வாழ வேண்டும் என்று சொன்னால் நாம் தூய ஆவியின் தூண்டுதலுக்கு ஏற்ப வாழ வேண்டும். ஏனென்றால் தூய ஆவியின் தூண்டுதலுக்கு ஏற்ப வாழ்கிற மனிதர்கள் ஊன் இயல்பின் செயல்களை நிறைவேற்றாமல் ஆவிக்குரிய இயல்பின் செயல்களை நிறைவேற்றி வாழ்வார்கள் என்று புனித பவுல் கலாத்தியருக்கு எழுதிய திருமுகம் 5ஆம் அதிகாரம் 16ஆம் இறை வார்த்தை நமக்கு சொல்லுகிறது. அன்பார்ந்த சகோதர சகோதரிகளை, தூய ஆவியின் தூண்டுதலுக்கு ஏற்ப நாம் வாழும் போது நாம் ஆவிக்குரிய செயல்களை செய்து வாழ்வதால் குழந்தைகள் போல கள்ளம் கபடற்ற இதயத்தோடு மாசற்ற இதயத்தோடு நாம் வாழ்வதால் பிறருக்கு நன்மையே செய்து வாழ்வோம். தூய ஆவியின் தூண்டுதலுக்கு ஏற்ப நாம் வாழ வேண்டும் என்று சொன்னால் நாம் அனைவரும் அந்த தூய ஆவியானவர் தங்கி வாழுகிற ஆலயமாக மாற வேண்டும். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளை, தூய ஆவியானவர் தங்கி வாழுகிற ஆலயமாக நாம் மாறும் போது அந்த தூய ஆவியானவர் கடவுளின் கட்டளைகளை நாம் கடைபிடித்து வாழும்படி நம்மை சரியான பாதையில் வழிநடத்தி செல்வதால், நம்மை ஒளியின் பாதையில் வழிநடத்தி செல்வதால், நம்மை தூய ஆவியானவர் நிறைவான உண்மையை நோக்கி வழிநடத்தி செல்வதால் இந்த உலகில் நாம் சிறு குழந்தைகள் போல் மாசற்ற இதயத்தோடும் கள்ளம் கபடற்ற இதயத்தோடும் வாழ்ந்து பிறருக்கு நன்மையே செய்து நல்ல கனி தருகிற மரமாக வாழ்வோம். அப்பொழுது பரலோக பிதா இந்த உலகிலும் நம்மை ஆசீர்வதிப்பார். இந்த உலக வாழ்வின் முடிவில் நிலை வாழ்வையும் நமக்கு பரிசாக தருவார். இந்த இறை சிந்தனைகளோடு நாம் ஜெபத்திற்குள் கடந்து செல்வோம். எங்களை நேசிக்கிற நல்ல பிதாவே, அப்பா, இந்த உலகில் இன்னும் ஒரு நாளை நீர் எங்களுக்கு சேர்த்து தந்த உம்முடைய கிருபைக்கு நன்றி சொல்லுகிறோம். இந்த நாளிலும் சிறு குழந்தைகள் போல் மாசற்ற இதயத்தோடும் கள்ளம் கபடற்ற இதயத்தோடும் நாங்கள் வாழும் போதுதான் அந்த விண்ணக ராஜ்யத்தை சொந்தமாக்கிக் கொள்ள முடியும் என்று சொல்லி உம்முடைய உயிருள்ள வார்த்தைகள் வாயிலாக எங்களுக்கு எடுத்துச் சொன்னீரே. அப்பா, உமக்கு நன்றி சொல்லுகிறோம். விண்ணக ராஜ்யத்தை சொந்தமாக்கிக் கொள்ள உம்மால் தேர்ந்து கொள்ளப்பட்டு பெயர் சொல்லி அழைக்க பெற்ற நாங்கள் வரப்போகிற நாட்களில் தூய ஆவியின் தூண்டுதலுக்கேற்ப சிறு பிள்ளைகளைப் போல் கள்ளம் கபடற்ற இதயத்தோடும் மாசற்ற இதயத்தோடும் வாழ்ந்து பிறருக்கு நன்மை செய்து நல்ல கனி தருகிற மரமாக நாங்கள் வெளிப்படும் போது அப்பா, இந்த உலகிலும் தேவரீர் எங்களை ஆசீர்வதித்து இந்த உலக வாழ்வின் முடிவில் நிலை வாழ்வையும் எங்களுக்கு பரிசாக தருவீராக. அப்பா பிதாவே, இந்த இறை செய்தியை கேட்கிற எல்லா மக்களையும் அவர்கள் குடும்பங்களையும் விண்ணக ஒளி பீடத்திலிருந்து தேவரீர் நிறைவாக ஆசீர்வதிப்பீராக. அப்பா பிதாவே, இந்த இறை செய்தியை கேட்கிற உம்முடைய பிள்ளைகள் உம்முடைய நிறைவான ஆசீரால் மன நிறைவோடு, மன மகிழ்ச்சியோடு, மன அமைதியோடு, நலமோடு வாழ கிருபை செய்வீராக. இயேசுவின் பரிசுத்த நாமத்தில் செபிக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென்.